எங்கே போனாலும் ஜெயிச்சுட்டு தான் வருவான், விலக்கி வச்சுருந்தேன். இந்த மாதிரி முத்துக்குமரோட அம்மா எமோஷ்னலாக பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முடிஞ்சிருச்சு. இதில் டைட்டில் வினராக முத்துக்குமரன் அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ இந்த சீசனில் பலரையுமே கவர்ந்த ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது முத்துக்குமரன் தான். இவருடைய தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படிங்கிற நிகழ்ச்சியில் இவர் கலந்துக்கிட்டு பிரபலமானார். மேலும் ஒரு சில தனியார் ஊடகங்கள்லையுமே நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்திருக்கிறாரு. முற்போக்கு சிந்தனையும் தமிழ் ஆர்வமும் உடைய இவர் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே செஞ்ச ஒரு சில செயல்கள் ஒரு சில விமர்சனங்களை சந்திச்சாலுமே பல செயல்கள் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பை தான் இவருக்கு பெற்றுக் கொடுத்துருக்குது. கண்டிப்பாக இவர் தான் டைட்டில் வின்னர் ஆவார் அப்படிங்கிற மாதிரி மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஸோ அதே போலவே பார்த்தீங்கன்னா இவர் டைட்டில் வின்னரை வின் பண்ணி பரிசு தொகையாக நாற்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும் வந்துட்டு கைப்பற்றியிருக்கிறாரு. மேலும் பணப்பெட்டியில் இவர் எடுத்த ஐம்பதாயிரம் ரூபாய் அண்ட் நூற்றி ஆறு நாட்கள் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருந்ததுக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட பத்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பரிசு தொகை அண்ட் அதே போல் டாஸ்கில் அவர் ஜெயித்த புல்லட் பைக்கு இந்த மாதிரியான ஒரு சில கிஃப்ட் ஹேம்பருமே பார்த்தீங்கன்னா அவருக்கு வழங்கப்பட்டிருக்குது. அண்ட் அதே போல் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்களுடைய அம்மா கொடுத்த பேட்டி பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டாகி இருக்குது. அந்த பேட்டியில் அவங்க அம்மா பேசும்போது, என்னோட பிரசவத்தில் முதல்ல ஒரு குழந்தை பிறந்துச்சு, அந்த சமயத்தில் டாக்டர் என்கிட்ட இன்னொரு குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முத்துக்குமரனை வெளியெடுத்தார். ஸோ வளரும் போதிலிருந்தே முத்துக்குமரன் கிட்ட நான் நீ பிறக்கும் போதே பலரையுமே திரும்பி பார்க்க வச்சு பிறந்தவன், அதனால் வளரும் போது பலரையும் திரும்பி பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். அவனும் எங்கே போனாலுமே ஜெயிச்சுட்டு தான் வருவான். அவன் என்ன கஷ்டப்பட்டாலும் என்கிட்ட சொல்லிக்கிட்டதே கிடையாது, சந்தோஷத்தை மட்டும் தான் சொல்லுவான். என்னோட மடியில் படுத்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் பிக் பாஸில் சொன்னான். நான் பட்ட கஷ்டங்கள்னால அவன்கிட்ட இருந்து நான் விலகியே இருந்தேன், அவனை நான் நான் விலக்கியே வச்சுருந்தேன். இனி அப்படி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி முத்துக்குமரனோட அம்மா பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனிவே முத்துக்குமரனை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.